வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். நியூஸ் எயிட்டீனுடைய karthigai selvan நேற்று இந்த சொல்லதிகாரம் நிகழ்ச்சியில எந்த தலைப்புல தெரியுமா டிபேட் நடத்தியிருக்காரு? விண்ணில் வாழ்ந்து வீடு திரும்பும் சுனிதா வில்லியம்ஸ், வியந்து பார்க்கும் உலகம், எப்படி பார்க்கிறது அறிவியல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தலைப்புல டிபேட் ஷோவை வந்து நேற்று நடத்தியிருக்காரு. கமெண்ட் செக்ஷன்ல சார் இன்டர்நேஷனல் நியூஸுக்கு மட்டும்தான் விவாதத்துக்கு வருவார், தமிழகத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றியெல்லாம் விவாதமே நடத்த மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகை செல்வனுக்கு அவரை டேக் பண்ணி இப்போ வந்து அடி விழுந்துட்டு இருக்கு. குறிப்பா பாஜக என்ன சொல்றாங்க தெரியுமா? சமீபத்தில் நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ ரொம்ப ஃபிளாஷ், ரொம்ப வைரலாக ஷேர் ஆனிச்சு. ஈரோடு பக்கத்தில் ஜான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரவுடி படுகொலை செய்யப்பட்டார். பட்ட பகலில் அந்த வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாக வந்து ஷேர் ஆயிருக்கு. இன்னொரு பக்கத்து திருநெல்வேலியில் ஜாகிர் ஹுசேன் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் சப் இன்ஸ்பெக்டர், ஓய்வு பெற்ற சப் இன்ஸ்பெக்டர், அவர் வந்து படுகொலை செய்யப்படுறாரு. காலையில் நடக்குது. சென்னை கொரட்டூரில் இரட்டை கொலை. இது மாதிரி தினமலர் ரிப்போர்ட் வெளியிட்டிருக்காங்க. இந்த ஒரு மாசத்துல மட்டும் பனிரெண்டு கொலைகள் சென்னையில மட்டும் நடந்திருக்கு, படுகொலைகள் அப்படின்னு சொல்லிட்டு தினமலர் ரிப்போர்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. இப்படி சட்டம் ஒழுங்கு இவ்வளவு மோசமா இருக்கு. இதை பத்தியெல்லாம் news eighteen Karthigai Selvan debate நடத்த மாட்டாங்க. டைரக்டா இன்டர்நேஷனல் செய்திகள் மட்டும்தான். விண்ணில் வாழ்ந்து வீடு திரும்பும் சுனிதா வில்லியம்ஸ், வியந்து பார்க்கும் உலகம், எப்படி பார்க்கிறது அறிவியல் அப்படின்னு சொல்லிட்டு சார் இன்டர்நேஷனல் நியூஸை மட்டும்தான் ஆங்கர் பண்ணுவாரு அப்படின்னு பாஜக கிண்டல் பண்றாங்க. அடுத்து இன்னொரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு சட்டமன்றத்தில் டிபேட்டு, எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் முதலமைச்சர் stalin அவர்களுக்கும் வார்த்தை போர் ஃபைட்டு. அதுல எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சட்டத்தின் பிடியில் இருந்து யாரும் வந்து தப்ப முடியாது அப்படின்னு சொன்னாரு நேற்று முதலமைச்சர். சொன்ன அன்னைக்கே நாலு படுகொலைகள் நடந்திருக்கு தமிழகத்துல. இவ்வளவு மோசமா இருக்கு சட்டம் ஒழுங்கு அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சட்டப்பேரவையில பேசியிருக்காரு. முதலமைச்சர் என்ன பதில் கொடுத்திருக்காரு அப்படின்னா, அதிமுக ஆட்சியில தூத்துக்குடி துப்பாக்கி சூடு, சாத்தான்குளம் சம்பவம் நடந்துச்சு, அதை யாரும் மறந்துடக்கூடாது அப்படின்னு முதலமைச்சர் பேசியிருக்காரு. முதலமைச்சருடைய பேச்சுக்கு இப்ப பாஜக என்ன ரியாக்ஷன் கொடுக்குறாங்க தெரியுமா? சரி, அதிமுக ஆட்சியில தூத்துக்குடி துப்பாக்கி சூடு நடந்துச்சு, சாத்தான்குளம் சம்பவம் நடந்துச்சு, யாரும் இல்லைன்னு சொல்லல, அதனாலதான் மக்கள் வந்து உங்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதிமுக ஆட்சி சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் திமுகவுக்கு வாய்ப்பு வழங்கியிருக்காங்க. நீங்க ஆட்சியில வந்து அமர்ந்துட்டு நாலு வருஷம் ஆயிருச்சு. இந்த நாலு வருஷமும் அதிமுக ஆட்சியில் அது நடந்துச்சு, அதை மறந்துடக்கூடாது, இது நடந்துச்சு, இதை மறந்துடக்கூடாது அப்படின்னு பேசிட்டு இருக்கீங்க. உங்க ஆட்சியில ஏன் இப்படி சட்டம் ஒழுங்கு மோசமா இருக்கு, ஏன் இவ்வளவு படுகொலைகள் நடக்குது, அதை பத்தி பேசுங்க, அதை எப்படி நாங்க குறைக்க போறோம், எப்படி ஆக்ஷன் எடுக்க போறோம் அப்படின்னு அதை பத்தி பேசுங்க அப்படின்னு பாஜக கவுண்டர் கொடுக்குறாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இதே மாதிரி தான் மழை வெள்ளம் வரும்போது தமிழகத்துல மழை வெள்ளம்லாம் வந்துச்சு அப்படின்னா மக்கள் பாதிக்கப்பட்டாங்கன்னா இது குறித்து அதிமுக பேசும்போது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல செம்பரம்பாக்கம் டேமை வந்து திறந்து விட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அதையே பேசுவாங்க. உண்மைதான். அதனாலதான் திமுகவுக்கு ஆட்சி வந்து வழங்கப்பட்டிருக்கு, மக்கள் கொடுத்திருக்காங்க. ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமும் அதிமுக ஆட்சி அது நடந்துச்சு இது நடந்துச்சு அப்படின்னு பழைய பஞ்சாங்கமே பாடிக்கிறீங்க. இப்ப ஏன் அப்படி நடக்குது, ஏன் அதை சால்வ் பண்ண முடியல, அதை பத்தி ஏன் பேச மாட்டீங்க அப்படின்னு திமுகவுக்கு பாஜக செக்க வைக்கிறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, news seven வந்து ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. என்னன்னா, பேராபத்தை தடுத்திடுங்கள் அப்பா அப்படிங்கிற தலைப்புல மானம் ரோசம் உள்ள யாரும் மும்மொழி கொள்கைக்கு எதிராக போராடாமல் இருக்க மாட்டார்கள், மும்மொழி கொள்கை எனும் பேராபத்தை தடுத்திடுங்கள் அப்பா அப்படின்னு பனிரெண்டாம் வகுப்பு மாணவி பிரியங்கா காந்தி அப்படிங்கிற மாணவி முதலமைச்சருக்கு உருக்கமான கடிதம் எழுதினதாக news seven news card போட்டிருக்காங்க. நியூஸ் செவனுடைய ஹெட் யாரு? சுகீர்தா இருக்காங்க பார்த்தீங்களா? அந்த சுகீர்தா அவர்களுக்கு தான் சமீபத்தில் தமிழக அரசாங்கம் விருது வந்து வழங்கினாங்க. சிறந்த ஜேர்னலிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு விருது வழங்கினாங்க. ஸோ அவங்க என்ன போட்டிருக்காங்க, இது மாதிரி பேராபத்தை தடுத்துடுங்கள் அப்பா அப்படின்னு உருக்கமான கடிதம் எழுதியதாக நியூஸ் கார்டு போட்டிருக்காங்க. பாஜக சிம்பிளா ஒரு கேள்வி கேட்கறாங்க. சரி, இந்த ஒரு கடிதத்தை போட்டிருக்கீங்களே, இருபது லட்சத்துக்கும் அதிகமானோர் மும்மொழி கொள்கைக்கு ஆதரவு தெரிவித்து கையெழுத்து போட்டிருக்காங்க. இப்போ வரைக்கும் இருபது லட்சத்தை அந்த எண்ணிக்கை வந்து தாண்டி இருக்கு. அதை பத்தி ஒற்றை நியூஸ் கார்டாவது இது வரைக்கும் போட்டிருக்கீங்களா தமிழக மீடியாக்கள் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக செக்க வைக்கிறாங்க. பாஜக இன்னொரு ஒரு மீமை வந்து ஷேர் பண்றாங்க. எப்படி, இந்த வருத்தப்படாத வாலிபர் சங்கத்துல சிவனாண்டி இருப்பாரு. சிவனாண்டியை சுத்தி நாலு பேர் வந்து சிவனாண்டி அப்படி சிவனாண்டி இப்படி அப்படின்னு சொல்லிட்டு பில்டப் பண்ணுவாங்களே, அது மாதிரி தான் இன்னைக்கு தமிழக மீடியாக்கள் இருக்கு. சிவனாண்டி கெட்டப்ல திமுகவும் பின்னாடி இந்த வாழ்க கோஷம் போடுற இந்த நாலு பேர் இருக்காங்க பாத்தீங்களா, அதுல அந்த நாலு பேர் puthiya thalaimurai, Thanthi, news eighteen, news seven, இந்த நாலு பேர் வாழ்க கோஷம் போடுறவங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மீமை வந்து பாஜக ஷேர் பண்றாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.